எல்லோருக்கும் வணக்கம். ஆரம்ப காலம் பார்த்தீங்கன்னா முதல்ல கவர்னர் ரவி அவர்கள் வந்து இந்த மனு தர்மம் அதை பத்தி எல்லாம் வந்து பேசினாரு. அது வந்து பாஜக பேசலாம், ஒரு கவர்னர் அது போல பேசுவது தவறு. அடுத்து ஆ ராசா கவர்னருக்கு பதில் சொல்லுகிறேன் என்கிற பெயர்ல பெரும்பான்மையான இருக்கிற இந்துக்களை மனதை புண்படுத்துகிற வகையில பல கொச்சையான கருத்துக்களை எல்லாம் ராசா தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக ஆஹ் கோவையில பார்த்தீங்கன்னா அந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில மட்டும் கடையடைப்பு நடந்தது. கோவையில வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து ரோடு மறியல் பண்ணாங்க. அதுல அந்த மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இது அப்படியே ஒரு தொடர்ச்சியாக இது இல்லாம மத்திய அரசாங்கம் வந்து அந்த பி எஃப் ஒய் அவங்க மேல வந்து என்ஐஏல சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. அது அரசாங்கம் தேசத்தினுடைய பாதுகாப்பு, இந்தியாவினுடைய அதற்கு ஒரு அச்சுறுத்தல் என்கிற ரீதியில் அவர்கள் அதை எடுக்கலாம். நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். பட் மிச்சம் அரசியல் ரீதியா பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு முழுக்க இன்று கூட காலையில பார்த்தீங்கன்னா மதுரை தென் மாவட்டங்கள்ல கடந்த இரண்டு மூணு நாட்களாக கோவையை சுற்றியுள்ள பகுதிகளில், ஈரோடு, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளில் அப்ப இது எல்லாமே வந்து மீண்டும் தொண்ணூத்தி எட்டு இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை போல அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதாம். திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் இது போன்ற ஒரு சென்சிட்டிவான விஷயங்கள்ல ஆஹ் எளிதில் உணர்ச்சி வயப்படக்கூடிய அந்த விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் காவல்துறையை ஆஹ் முடுக்கிவிட்டு மேற்கொண்டு இந்த பிரச்சனை வளராமல் இதை பாதுகாக்க வேண்டிய கடமையில் இருக்குது. அப்படி இல்லைன்னா இதை காரணமாக வைத்து பாரதிய ஜனதா கட்சி ஒருபுறம் அரசியல், திமுக ஒருபுறம் அரசியலை கட்டமைப்பார். ஆனா இந்த நேரத்துல நம்ம இதே இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். திமுக எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கேள்விக்குறியாகுது. காவல்துறை ஆஹ் கட்டுப்பாட்டு திமுக அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடுது. இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துலதான் அந்த மண்டைக்காடு கலவரம் என்று இந்த முன்னணியினர் அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை நடந்தது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நேரடியாக அங்க போனார். அங்க போய் சர்க்கிட் ஹவுஸ்ல இருந்து சம்பந்தப்பட்டவங்களை எல்லாம் வரவழைத்து பேசி ஆஹ் அந்த பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார், ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். அதற்கு பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் பெருசா வரல. இது போல சாதி மத மோதல்கள் பெரிய அளவுல வந்து வரல. அடுத்து அம்மா அவர்கள் காலத்துல பாத்தீங்கன்னா அந்த எப்பவுமே அந்த சட்டம் ஒழுங்கு என்பது வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அதிமுக ஆளுகிற பொழுது எல்லாமே அந்த சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்தப்படும். அவர்கள் விருப்பு வெறுப்பின்றி யார் தவறு செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க என்கிற வகையில ஒரு சட்டம் ஒழுங்கும் அந்த தனி மனித அச்சுறுத்தல்கள் இருக்காது, ஒரு பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படாத வகையில தான் அம்மா அவர்களது ஆட்சி காலம் இருந்தது. ஆனா திமுக பார்த்தீங்கன்னா எப்ப அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் இதே போல அந்த தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு அதுல பார்த்தீங்கன்னா நிறைய சாதிய மோதல்கள், மத கலவரங்கள் இதெல்லாம் வந்து ஏற்பட்டது, வன்முறைகள் இதெல்லாமே வந்து நடந்தது. அதற்கு பிறகு ஆஹ் அடுத்த முறை பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த காலகட்டங்கள்ல தான் அதிக அளவுல அஹ் நில அபகரிப்பு வழக்குகள், கட்ட பஞ்சாயத்துக, அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறது, இது போல பெரிய அளவுல வந்து நடந்தது. அப்ப எப்பொழுதெல்லாம் திமுக ஆளுகிற கட்சியாக இருக்கிறார்களோ, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களோ, அப்ப தமிழ்நாடு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. சரி, இதற்கு என்னதான் தீர்வு என்றால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல, அம்மா காலத்தை போல ஒரு வலிமையான அதிமுக தேவை. அந்த அதிமுக என்பது பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்ப்பதாக இருக்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்ப்பதாக இருக்கணும். இந்த இரண்டையும் ஒரு சேர எதிர்த்து அம்மா அவர்கள் காலத்துல அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மோடியா லேடியா என்கிற வகையில் அந்த தேர்தல் வந்து சந்தித்தார். முப்பத்தி ஏழு தொகுதிகள்ல வெற்றி பெற்றார். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார். தனித்து அதிமுக ஆட்சி அமைக்கிற வகையில ஆஹ் வெற்றி பெற்றார். அப்ப அது போன்ற வலிமையான பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமையாகாத அதிமுக கடுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தேர்தல்களில் வெற்றி கொள்ளுகிற அதிமுக, இதுதான் வேணும். நமக்கு இப்ப கூட இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா செல்லூர் ராஜு பேசியிருப்பார். அதாவது எடப்பாடி பழனிசாமி திமுகவை எதிர்க்கிறார், அதனாலதான் நாங்கள் அவரை ஆதரிக்கிறோம். அதிமுக என்பது வந்து ஓடுகிற ரயில், அதுல யாரு வேணாலும் ஏறலாம், யாரு வேணாலும் இறங்கலாம், அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த ரயில் அந்த ரயிலை ஓட்டுறவரை டிரைவர் யாரு, அதுதான் பிரச்சனை. அந்த டிரைவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிறத கொண்டு போய் டெல்லியில அடகு வச்சிடக்கூடாது, அதுதான் நம்மளோட பயமே. வச்சுட்டாங்க. இப்ப சமீபத்துல கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்றிருப்பார், அமித்ஷா அவர்களை சந்தித்திருப்பார், அப்ப நாங்க உங்களோட கூட்டணி வைத்துக் கொள்கிறோம், பன்னிரெண்டு சீட்டு வேணுமா, பதினஞ்சு சீட்டு வேணுமா, பத்துல இருந்து பதினஞ்சுக்குள்ள என்கிற அளவுல வந்து சரணாகதி அடைந்திருக்கிறார். ஓபிஎஸ் சொல்லவே தேவையில்லை, அவர் பிஜேபியினுடைய நிரந்தர அடிமை. சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுதுணையான செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறார். தினகரனை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாகவே பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு நிலைப்பாட்டில தான் இருக்கார். அது கூட்டணியும் அவர்களோட தான் நான் வைப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். ஆனா ஒவ்வொரு அதிமுக தொண்டரும் நினைப்பது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிமுக அடிமையாக கூடாது, பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் நாம் தனித்தோ அல்லது ஒரு கூட்டணி அமைத்தோ தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டும். தேர்தல் வெற்றிக்கு பிறகு மத்தியில யார் ஆட்சி அமைக்கிறார்களோ அவர்கள் ஆதரிக்கலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரது காலத்துல வந்து அதுதான் செய்வார். யாரு மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கிறார்களோ ஆளுகிற அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்து தமிழ்நாட்டினுடைய நலன்களை தேவைகளை பூர்த்தி செய்வார். அந்த வழியில வந்து இந்த இயக்கம் பயணித்தால்தான் வலிமையான அதிமுகவாக இருக்கும். தொண்டர்களும் அதைத்தான் பெரும்பான்மையானவர்கள் விரும்புகிறார்கள். அதாவது ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக இல்லாத ஒரு கூட்டணி, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, லஞ்சம் ஊழல் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அதிமுக, தனித்து நின்று நாற்பதிலும் வெல்லுகிற நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறு போல தனித்து நின்று நம்ம வென்று ஆட்சி அமைக்கணும். இதுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் விரும்புறது.
ஓகே.
ஜா ஜே பிரிஞ்ச காலத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த தலைவர்கள்னு சொன்ன R M Veerappan, P H Pandian, Ponnaiyan, Kalimuthu இவங்கெல்லாம் வந்து வரல.
ம்.
ஆனா அதிமுக தொண்டர்கள் ஒரு முடிவு எடுத்து ஒருமுகமாக ஒன்றுபட்டு அதிமுகவை உருவாக்குனாங்க.
ஆமா. ம்.
அப்ப பாத்தீங்கன்னா என்னைக்குமே இந்த தலைவர்கள்ங்கிறவங்க சுயநலவாதிகள்.
ம்.
எங்க இருந்தா அவங்களுக்கு பதவி கிடைக்குமோ அந்த பக்கம் தேடி ஒடியாந்துருவாங்க. அதனால இந்த தலைவர்களை பத்தி நம்ம கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது.
ம்.
தொண்டர்கள் ஒருமுகமாக ஓர் அணியில் திரண்டாலே வெற்றி பெறுவோம்.
ம்.
நம்ம அதுக்குதான் இந்த தொண்டர்களை ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதாவது பிஜேபிக்கு அடிமையாக்கப்படக்கூடாது அதிமுக, அது எந்த காலத்திலையும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆமா.
சசிகலா அதை வந்து கட்சியில சேர்த்துக்கலாம், அதுல தப்பில்லை, எல்லாம் இணைஞ்சு பயணிக்கலாம். ஆனா கட்சிக்கு தலைவராக அவர் முன்னிறுத்தப்படக்கூடாது. என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.